ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாப் டென் தமிழ் டப்பிங் மூவிஸோட லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம் தான் அந்தரவாலா. இந்த படத்தில் நம்ம ஜூனியர் என்டிஆர், ரக்ஷிதா, ராகுல் தேவ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழில் வேலா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன படம் தான் மொசக்கல்லு. இந்த படத்தில் நம்ம விஷ்ணு மனோஜ், சுனில் செட்டி, காஜல் அகர்வால் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ட்ராமா ஆக்ஷன் மூவி. இந்த படத்துக்கு தமிழில் அனு அண்ட் அர்ஜுன் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிலீஸ் ஆன படம் தான் சாணக்கிய தந்திரம். இந்த படத்தில் நம்ம உன்னி முகுந்தன், அனுப் மேனன், சிவாதா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எண்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் சாணக்கிய தந்திரம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் கதை காஞ்சகி மனம் இண்டகி. இந்த படத்தில் அருண், பூஜிதா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுபத்தஞ்சி சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமெடி ஹாரர் மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் கதை காஞ்சகி மனம் இண்டகி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸான படம் தான் அல்லூரி. இந்த படத்தில் நம்ம ஸ்ரீ விஷ்ணு, காயடு மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் அல்லூரி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இரு பதினெட்டில் ரிலீஸான படம் தான் ராரா. இந்த படத்தில் நம்ம மெகா ஸ்ரீகாந்த், நாஜியா, சீதா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் எயிட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஒம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஹாரர் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ராரா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் தமக்கா. இந்த படத்தில் நம்ம ரவிதேஜா, ஜெயராம், ஸ்ரீலீலா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் தமக்கா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு சூப்பரான காமெடி கலந்த ஆக்ஷன் மூவி. இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் பொம்மா பிளாக் பஸ்டர். இந்த படத்தில் நந்து, ரஷ்மி கௌதம் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ஒன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் பொம்மா பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் படம் யூடியூப் சேனலில் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படம் நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் பத்மினி. இந்த படத்தில் நம்ம குஞ்சாகா போபன், அபர்ணா பாலமுரளி, மடோனா ஜெபஸ்டின் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ஒன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமெடி ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் பத்மினி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் லவ் மெக்டல் டூ. இந்த படத்தில் டார்லிங் கிருஷ்ணா, ரேச்சல், மிலானா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு கன்னடா மூவி. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. தொண்ணூத்தோரு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரொமான்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்துக்கு தமிழில் லவ் மெக்டல் டூ அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இதனால மேக்ஸிமம் இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு.
இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டாப் டென் மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு இந்த டாப் டென் லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் டென் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top ten Tamil dubbing movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.